இங்கே இறக்கிறோன்னா இறக்கி விட்றேன். ஓகேதான். மெயின் கவுண்டர்னா அங்கே போகணும்.
அங்கே இருக்கும். ஓகே,
சரியா? ஆமாம், ஹாப்பியா? சிரிக்கிற பல்லு ஃபுல்லாக.
இதெல்லாம் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா?
அப்படின்னு தெரியும். ரீசெண்டாக சாப்பிட்டேன்.
எவ்வளோ டீ இது?
நூற்றி முப்பது நூற்றி முப்பது.
என்னம்மா நூற்றி முப்பது. பத்து ரூபா டீலேருந்து நூற்றி முப்பது ரூபா அப்டேட்டா? ஆ
நாங்கள் ஏர்போர்ட்குள்ளே உள்ளே போயிட்டோம். ஸோ உள்ளே போனோடனே வந்து செக்கிங் பண்ணுவாங்க. ஸோ செக்கிங்கை முடிச்சுட்டு வந்து வாஷ்ரூம் இருக்கும். ஸோ வாஷ்ரூமில் ஒரு ஃபன் பண்ணிட்டு செக்கிங் முடிச்சுட்டு இமிக்ரேஷன் இமிக்ரேஷன் முடித்ததுக்கப்புறம் தான் வந்து முடிஞ்சிடும். இது முடிஞ்சோடனே நாங்கள் வந்து மேலே போயிட்டோம். மேலே போயிட்டக்கப்புறம் ஒரு தரமான ஒரு மேட்ரை சொன்னேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வே டு லார்ஜ்னு இங்கே இருக்குல்ல, ஸோ இது வந்து நம்ம ட்ராவல் டிக்கெட் புக் பண்ணுறோம்ல, அதுக்கோசமே இங்கே ரெண்டு ரூபா நீங்கள் பே பண்ணால் போதும், ஆயிரத்தி நானூறுரூவாவோட ஃபுட் பஃபேவை நீங்கள் ரெண்டு ரூபாய்க்கு சாப்பிட்டு வரலாம், எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். ஸோ அதுக்கு தான் இப்போ நான் நடந்து போயிட்டு இருக்கேன். ஸோ நாங்கள் போயிட்டு அங்கே ரெண்டு ரூபா தான் பே பண்ணால் அங்கே எல்லா காஸ்ட்லியான ஃபுட் ஐட்டமும் இருந்துச்சு. சாப்பிட்டு தெம்பாக வந்தேன். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் எந்த ஏர்லைனில் போனாலும் சரி, ஸோ இங்கே இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு மேலே தேர்ட் ஃப்ளோரில் இருக்கும், அங்கே போனீங்கன்னா இங்கே இருக்கிறத ஃபுல்லாக பாருங்கள் நீங்கள்.
ஹலோ கைஸ், ஸோ இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து ஃப்ளைட்டு ஏற போகிறோம். ஸோ செம்ம ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் அம்மா கூட Malaysia. So next video part பார்ட்டாக அப்லோட் பண்ணுறேன். சி என்னை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய். நம்ம ஃப்ளைட்டை பார்த்துட்டியா?
இல்லைப்பா.
ம் அங்கே போய் பாரு, ஏந்து போய் பாரும்மா, அப்படியே சும்மா பாரும்மா, அப்படியே வீடியோமா அப்படியே பா.
இதெல்லாம் நடக்குமான்னு நினச்சேன், நடந்துடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மூமெண்ட். ஸோ எனக்கு ஹாப்பியாக இருக்கிறத விட எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதை விட ஹாப்பி எனக்கு ரொம்பவும் ஹாப்பி. எங்கள் அம்மா கூட்டின்னு வந்து ஃபஸ்ட் டைம். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து விஜே சித்து வ்ளாக்ஸ் அந்த டீம் தான். ஸோ அது காம்படிஷன் அட்டன் பண்ணி தான் அந்த வச்சர் எனக்கு கிடச்சிருக்குன்னு தெரியுது. எல்லாருக்கும் ஒன்று தான் சொல்லிக்கிறேன், எப்போவுமே நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு சின்ன ஸ்டேஜை கூட யூஸ் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு சின்ன ஸ்டேஜ் யூஸ் பண்ணேன், அது எங்களுக்கு எடுத்த ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பி. ஸோ பயங்கரமாக இருக்குது இந்த ஏர்லைனில். ஸோ அப்படியே ஃப்ளைட்டில் இங்கேருந்து பார்த்தா எல்லாமே குட்டி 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 குட்டியாக தெரியுது, எல்லா வீடும் பயங்கரமாக இருக்குது. ஸோ மலேசியா வந்தாச்சு. Next okay. So நாங்கள் மலேசியா ஏர்போர்ட்டில் கீழே இறங்கிட்டோம். ஸோ இறங்கிட்டு வந்து இப்போ நம்ம போகிற லொக்கேஷன் வந்து கரெக்டாக குலாலம்பூர்னு சொல்லிட்டு மலேசியாவில் கொஞ்சம் ஃபேமஸான ஏரியா. ஸோ அந்த இடத்துல போகிறோம். ஏர்போர்ட்லேருந்து ஒன்றரை ஹவர் ஆகும். ஸோ நம்ம இங்கே போகிறதுக்கு ஒன்றரை ஹவர் ஒன் ஹவர் கிட்ட ஆகும். நான் ஸோ நாங்கள் போனது ஸோ பயங்கரமாக நல்லா இருந்துச்சு. ஸோ எல்லாமே க்ளீனாக இருந்துச்சு. ஸோ எங்களை கேப் கூட்டின்னு வந்து தமிழாள் தான். இந்த ஏரியா இருக்குல்ல, இப்போ நம்ம போகிறோம்ல, இந்த ஏரியா தான் வந்து இதுக்குள்ளே போனால் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே போகிற போல் தான் இருக்கும். நிறைய தமிழ் பீப்புள் இருப்பாங்க. ஸோ நீங்கள் மலேசியாலாம் போகிறீங்கன்னா பயப்பட தேவையில்ல. ஸோ தமிழ் தமிழாளுங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ஜாலியாக போகலாம். ஸோ இது வந்து அதான் ஒரு லிட்டில் இந்தியா போல். ஸோ இது ஏரியா சொல்லுவாங்க.
இதான் லிட்டில் இந்தியா இந்தியாவா?
ஸோ இங்கே ஃபுல்லாகவே தமிழ் பீப்புள், தமிழ் கடை, இல்லை தமிழ் சாப்பாடு எதனா சாப்பிட்னா இந்த லொக்கேஷன் நீங்கள் வந்தீங்கன்னா தமிழ் ஆளுங்களே பார்க்கலாம். ஒரு தமிழ் சாப்பாடு டேஸ்ட்டு நல்லாவே சாப்பிட்லாம். மலேசியா அப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த இடத்த வந்து கேட்டு போய் பாருங்கள்.
எங்க அக்கா பையன் அங்கதான் இருக்கிறான்.
ஸோ நல்லா இருந்துச்சு இந்த லொக்கேஷன் எல்லாமே.
எங்க அக்கா பையன். ஆனா எந்த இடம்னு தெரியல எனக்கு.
என்ன பேர் அவர் நம்பர் இல்லையா உங்கள்கிட்ட?
நம்பர் இல்லைங்களே.
நம்பர்லாம் எடுத்துட்டு வரணும். இங்கே வந்து நீங்கள் கால் பண்ணிக்கணும்.
ஆ அதான் இவனுக்கு பண்ணா தெரியும்.
ஏன்னா ஒரு கால் கொடுங்கன்னா நான் கால் பண்ணி சொல்லுவேன் உங்கள்கிட்ட. இங்கே நான் அவர் வந்து உங்களை பார்ப்பாரு.
நவீன்
ஆனால் உங்களுக்கு புதுசு இல்லை.
அரவிந்த். ஆ.
இதெல்லாம் வந்து ஊருக்காரவங்க தான், எல்லாம் ஊருக்காரவங்க தான்.
ம்.
Right left.
Hi guys, so Malaysia வந்தாச்சு. ஹோட்டல் செக்இன் செக்இன் பண்ணியாச்சு. ஸோ நாளையிலேருந்து ஃபஸ்ட் டே வீடியோ வரும். ஸோ நம்ம எங்கெங்கே சுற்றி பார்க்க போகிறோம் சொல்லிட்டு எல்லா வீடியோவும் வந்து நம்ம vibes and Surya YouTube channel then Instagram பேஜில் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். தென் இதை நான் எப்படி வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சுத்து லாக்ஸில் அண்ணாவோட சேனலில் வந்து ஒரு வர்ச்சுவல் மாதிரி எனக்கு கொடுத்தாங்க. ஸோ ஒரு டான்ஸ் ஒன்று பர்ஃபார்ம் பண்ணேன். ஸோ அது மூலிமா எனக்கு கிடச்சிச்சு. ஸோ இந்த இடத்துல நான் உங்களுக்கு thank you சொல்லிக்கிறேன். ஸோ இதுலேருந்து நம்ம நிறைய வீடியோஸ் கண்டினியூஸாக வரும். So do support. Thank you. So நான் உங்களுக்கு இங்கே செக்இன் பண்ண ரூம் ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன், பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து எங்கே பார்க்க போகிறோன்னா டோர். ஸோ டோர் வந்து ஓப்பன் இது. ஸோ இங்கே தான் நம்ம இப்போ இருக்கோம். இந்த கார்டு தான் வந்து இந்த கார்டு தான் பவர். ஸோ இந்த கார்டு எடுத்தோன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் லைட்டு வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ அந்த கார்டு தான் வந்து பவர் கார்டு. ஸோ இன்சர்ட் பண்ணாத இன்சர்ட் பண்ணோன்னா லைட்டு வரும். ஸோ சுவிட்சஸ் இது. ஸோ இதான் ரூம், ஓகேவா? ஸோ இப்படியே வந்தோன்னா ஸோ இது வந்து பெட்ரூம். ஸோ அம்மா தூங்குறாங்க. தென் இதெல்லாம் வந்து எப்படி இருக்கு? சூப்பராக இல்லை? நெக்ஸ்ட்டு ஸோ டாய்லெட் போகலாமா? சிக்க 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 டாய்லெட் வந்தாச்சு. ஸோ என்னென்ன தந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, Paste paste and brush. So இது எல்லாமே ஒன் டே ஒன் டேக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரிட்டனும் வந்து ரெடி பண்ணி வைப்பாங்க. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே இது ஷவரு, மேலே ஷவர் இருக்குது, கீழே இருக்குது. ஸோ ரைட். ஸோ இங்கெல்லாம் வந்து எப்படி எப்படி சொல்கிறது, பாத்ரூம். ஸோ இது பார்த்தாச்சா? ஸோ சேரு, தென் ஸோ நம்ம காஃபி வாட்டர் எதுவாக இருந்தாலும் இதுலேருந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ அதுக்கோசம் இது. ஸோ இதான் ரூமு. ஸோ செம லக்ஸரியாக இருக்குது ரூமு. ஸோ இந்த வவுச்சர் செம ஒர்த்து. ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நாளைக்கு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் டே எங்கெங்கே போகிறோன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் காட்டுறேன். என்னை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நாளை உங்களை பார்க்குறேன். Okay, vibes and Surya.